பிள்ளைங்களாம் படிச்சிச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும், பிள்ளைங்க கஷ்டப்படும்ல. ஐயோ அவன் அப்படி சொல்லிட்டானே. இப்போ இந்த பிள்ளைகிட்ட நம்ம ஸ்பேனர் கொடுத்து இந்த பிள்ளைங்க பண்ணிச்சுன்னா இந்த பிள்ளைங்கள திட்டுவானுங்க, அசிங்கமாக திட்டுவானுங்க. புரியுதா? பசங்க மேனேஜ் பண்ணிடலாம், பொண்ணுங்க பொண்ணுங்கக்கிட்டே கொடுத்தா வந்து பொண்ணுங்களை பிடிச்சி திட்டுவானுங்க. என்னக்கா நீங்கள் ராகவா லாரன்ஸ் சொல்கிற மாதிரி பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கணுமா, வேடிக்கை பார்க்கணுமா அக்கா? ராகவா லாரன்ஸ் அண்ணா. எஸ் எஸ் எஸ், பொண்ணுங்க ஓகே தான், பட் இங்கே இருக்கவங்க வேணாம் வேணாம் வேணாம். நம்ம பிள்ளைங்க பாவம். நான் லைவ்லேயே வரமாட்டேன் அப்புறம். இல்லை ரோஷினிமா வேணாம் ரோஷினிமா. இப்போ யாரையாவது பார்க்குறேன்னு சொன்னீங்களா சொல்லுங்கள், நான் ஸ்பேனர் கொடுக்குறேன். இப்போ பாப்பா மெம்பர்ஷிப்பில் இருக்கேன், பாப்பாவுக்கு ஸ்பேனர் கொடுத்து அதை பார்க்கணுன்னு சொன்னால் நான் கொடுப்பேன். உடனே ஸ்பேனர் கொடுத்து கொடுப்பேன். பாப்பா பார்த்துட்டு வரட்டும். அவங்களுக்கு தேவைன்னா நான் ஸ்பேனர் கொடுப்பேன். ஸ்பேனர் கொடுத்து பாப்பா பார்த்துட்டு வந்துட்டோம். பிரேம் நாயர் உங்ககிட்ட சூப்பர் சாட் பண்ண சொன்னால் எங்கள் வீரமணி ப்ரோ சூப்பர் சாட் பண்ணிட்டாரு. சூப்பர் சாட் பண்ண சொன்னால் மெம்பர்ஷிப் பண்ண சொன்னால் ஓட்டமாக ஓடி போயிட்டீங்க நீங்கள். இப்போ வந்து திரும்ப பேசுகிறீங்க. வாயு டெம்பரா? வாங்க ரவி. சரியக்கா வீடு ஓகேடா ஓகேடா. இனிய மாலை வணக்கம் தோழி. வாங்க ரவிச்சந்திரன் அண்ணா வாங்க. ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க ரவிச்சந்திரன் அண்ணா. ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க ரவிச்சந்திரன் அண்ணா. லைக் போட்டு விட்டேன், நன்றி நன்றி. Chetan you did not join so that is see temper. டெம்பர்னா என்னப்பா புரியல. நம்ம சண்டையை தான் காமெடியாக சொல்கிறாங்க அக்கா. நம்ம சண்டையோடா. மாலை என்ன ஸ்பெஷல் தோழி? இந்த சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காண்ணா, சமைக்கணும். ஹாய்மா வணக்கம். வீடியோ செம்ம வேற லெவல்மா. வாங்க பாலாண்ணா வாங்க வாங்க. செம்ம காமெடியாக போயிட்டுருக்கா. நைட்டு வந்துருங்க. கோவமா? டெம் டால்க் மெம்பரா? ஒன்லி you can talk மெம்பரா? என்னங்க சேட்டா, என்ன என்னன்னு நினைக்கிறேன். என்ன காமெடி பண்ணிகிட்டே இருக்கீங்க பார்த்தாலும். மெம்பர்ஷிப் எவ்வளோ தோழி? எண்பத்தி ஒம்பது ரூபா அண்ணா. எண்பத்தி ஒம்பது ரவிச்சந்திரன் அண்ணா. ஒன் மந்த் ஜாயின் பண்ணுங்க, அப்புறமேல் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா கட் பண்ணிக்கங்க. இதோ இப்போ நான் ஓட போகிறேன் நைட்டு வரைக்குமா? எப்போ நைட்டு வரைக்கும் ரசிதா ஓட போதான். பிடிச்சி வைங்க சங்கரன் ப்ரோ, பிடிச்சி அந்த கூடைகளை போட்டு வைங்க. நைட்டு சுமன் வந்தாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நைட்டு சுமன் வந்தாலும் திறந்துக்கலாம். பிடிச்சி ஒரு கூடைக்குள்ளே போட்டு வைங்க. போ லூஸ் அக்கா. மாமா எங்கம்மா? வாலிபால் விளையாண்டுட்டு இருக்கானா ஹாலில். வாலிபால் விளையாண்டுருக்கான். Chetan membership just for support. ஆ பாருங்க சங்கரன் ப்ரோ, சும்மா அவரு அவர் கம்பெனிலாம் ஒரு கம்பெனியில் இது பண்ணிட்டு இருக்காரு, வச்சிருக்காரு. ஆனால் பண்ண மாட்டேங்கிறாரு பாருங்க. சிரிப்பு சிரிப்பாக சிரிச்சிட்டு இருக்காரு. சேட்டா பண்ணுங்க சேட்டானா. சண்டை கோழிக்கு கூட சரி வருமா? போதும். அப்புறம் கோழிக்கு கூட தானே போடுவாங்க, கோழிக்கு கூட தானே போடுவாங்க. போட்டு மூடி வைங்க. சாயந்தரம் சும்மன் வந்தோன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். அன்ன வரையும் எங்கேயும் ஓடாம. நைட்டு ஃபைட்டிங் இருக்கு. என்னன்னு சொன்னிச்சு சண்டை என்னமோ சொன்னிச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை. அதை ஞாபகம் வச்சுங்க சங்கரன் ப்ரோ. எனக்கு எனக்கு மறந்து போச்சு, நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, ஓகேவா? அது கோழிக்கு, இது சண்டை கோழியாச்சே. சண்டை கோழி அதான் போதும், கூடை போட்டு கமுத்தா போதும். சண்டை தளபதி, ஆ ஞாபகம் வச்சுங்க, மறந்துடும் எனக்கு மறந்துடும், ஞாபகம் வச்சுங்க. நைட்டு வந்தவொடனே சுமன் வந்தவொடனே பற்ற வச்சு விட்றீங்க, கொளுத்தி போடுறீங்க, அது எரிய ஆரம்பிக்கும். நைட்டு நம்ம என்ஜாய். ஓகேம்மா. என்ன சாப்பாடு? காலையில் தோசை சாப்பிட்டேன் நான், என்ன சாப்பிடல. இந்த பழைய சாதம் இருக்கேன், நான் போய் சாப்பிடணும். ஐயோ நான் வரல. இது வரமாட்டியா? நைட்டே சங்கரன் ப்ரோ, பிரின்சஸ் அண்ணா, நாங்களாம் வந்து உட்காந்து சிரிச்சுட்டு வேடிக்கை பா வீரமணி ப்ரோ அடிக்கடி சிரிப்பார். நாங்களாம் உட்காந்து சிரிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம், சரியா? நீ வந்து நீ சுமனும் வந்து சண்டை போட்டுக்கிறத நாங்கள் வெளியில இருந்து ஏற்றி விட்டுட்டு இருப்போம், ம் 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 அப்படின்னு. அக்கா ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு வரேன் அக்கா. நானும் இன்னும் கொஞ்ச நேரம் லைவ் முடிச்சிருவேன் அக்கா. நைட்டு தான் நம்ம லைவு, இனிமேல் நைட்டு தான் லைவ். நைட்டு லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்க. சுமன் ஃபுல் ஃபார்மில் வருவான். அவனுக்கு தெரியாது சங்கரன் ப்ரோ. அவன் லைவ்ல ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டான். அவன் வந்து கொஞ்சம்.